பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ சார்பில் மாபெரும் ஆர்ப்பாட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் ஜாக்டோ ஜியோ சார்பில் பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கூட்டமைப்பு சங்கங்களின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்களான மாவட்ட செயலாளர் பாலமுருகன், மாவட்ட தலைவர் ஏ நரசிம்மன் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கினார்கள். மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் ஜே ஸ்ரீதர், து கார்த்திகேயன், எஸ் ஜோசப் கென்னடி, பர்சீலா வானசாஸ்திரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற கழகத்தின் மாநில தலைவர் கு தியாகராஜன் மற்றும் மாநில ஒருங்கிணைப்பாளர் சி சேகர் ஆகியோர் சிறப்புரையாற்றி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். மேலும் பத்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து நடந்த இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆசிரியர்களின் சங்கங்கள், கூட்டணிகள், அரசு ஊழியர்கள், அரசு பணியாளர்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.